சோதிக்கும் இறைவனே சுகம் தருவான்.
Sumaira Anver.
சோதனைக்குள் மகிழ்வை மறைத்து வைப்பான். வலிக்குள் வழிகளை பொத்தி வைப்பான். வலிக்க வலிக்கத்தான் வண்ண வரமளிப்பான். தொடராய் துயரை அனுப்பி வைப்பான். துவண்டு விழுகையில் தாங்கிடும் வலு தருவான். கையறு நிலையில் கலங்க வைப்பான்.
Sumaira Anver.
கடைசி நொடிதனில் காத்து நிற்பான். வீரத்தியின் எல்லைக்கே கொண்டு செல்வான். வினாடிக்குள் விதியையே மாற்றி விடுவான். எதிரும் புதிருமாகவே வாழ்வை அமைப்பான். இறைவன் யாவற்றிலும் எமக்கு நன்மையையே விதிப்பான்.